பண்ணுவார். அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். முக்கியமாக என்னென்னா, நாம் வந்து பெண்கள் பாத்திரம் துலக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, அந்த பாத்திரம் கழுவுற அந்த பவுடர், கெமிக்கல் பவுடர்ஸு, இதெல்லாம் இந்த நகத்தில் சொத்தை ஏற்படுத்துகிற பூஞ்சைகள். இதற்கு சுயமாக என்ன செய்யணும், வேறு ஒன்றும் இல்லைங்க. எளிதாக ஒரு சுட தண்ணியில் கொஞ்சம் உப்பை போட்டு அந்த நகங்களை நாம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அப்படியே தொடச்சிக்கிறது தான். இது எப்போ வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு, வீட்டில் பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இதெல்லாம் செஞ்சிட்ட பிறகு கொஞ்சம் மெனக்கிட வேண்டியதுதான். என்ன பண்ணணும், ஒரு சுட தண்ணி வெத வெதன்னு வச்சுக்கங்க, அதில் கொஞ்சம் சாப்பாடு உப்பை போடுங்க, கொஞ்சம் நேரத்துக்கு கையை வைங்க, இவ்வளோதான். இதுக்கு மீறி கொஞ்சம் நல்ல முயற்சி எடுக்கணும்னா படிகாரம் வீட்டில் கட்டி தூங்குது பாருங்க, படிகாரம். இந்த சாப்பாடு உப்புக்கு பதிலாக அந்த படிகாரத்தூளை போட்டுக்கலாம். எவ்வளோ, நமக்கு ஒரு மக் அளவுக்கு தண்ணின்னு வச்சுங்க, ஒரு டீஸ்பூன். அது சாப்பாடு உப்பாக இருக்கலாம் அல்லது படிகாரத்தூளாக இருக்கலாம். இதை போட்டு நீங்கள் அந்த பாத்திரம் கழுவி கடைசியாவோ அல்லது துணி துவைச்ச பிறகு கடைசியாவோ, இது எதுவுமே முடியலன்னா நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த சுட தண்ணியில் உப்போ அல்லது படிகாரத்தூளோ போட்டு அந்த விரல்களை ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு ரொம்ப கழுவக்கூடாது, துணியால்.